என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான், நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே, பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே. என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்?
உனக்கு நீயே ஒளியாய் இரு என்றார் புத்தர். ஏன் ஒளி அல்லது நெருப்பு இறைவனுக்கு அடையாளமாக பயன்படுத்தப்படுகிறது? அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நெருப்பு எதையெல்லாம் தொடுகிறதோ அதையெல்லாம் தூய்மைப்படுத்துகிறது. ஆனால் அது அழுக்காவதில்லை. இறைவனும் இவ்வுலகிலுள்ள அனைத்தையும் தூய்மைப்படுத்துகிறார். ஆனால் அவர் ஒருபோதும் அழுக்காவதில்லை. நெருப்பு எல்லா பொருட்களிலும் மறைந்திருக்கிறது. உரசினால் வெளிப்படும். இறைவனும் எல்லா பொருட்களிலும் மறைந்திருக்கிறார். உரசத் தெரிந்தால் தன்னை நமக்கு வெளிப்படுத்துவார். நெருப்பு அடிப்பகுதியில் அகன்றிருக்கிறது, உச்சியில் கூர்மையாக இருக்கிறது. அதைப் போலவே கீழ்நிலையில் காணப்படும் பேதங்களெல்லாம் மேல்நிலையில் மறைந்து போய் தெய்வீக ஒருமையில் ஒன்றாகிவிடும். உலகிலுள்ள எல்லா பொருட்களும் புவியீர்ப்பு விசையால் கீழ்நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. நெருப்பு மட்டும் மேல்நோக்கி எழும்புகிறது. இறைவன் மேல்நோக்கிய வாழ்வுக்கு மனிதர்களை அழைப்பதற்கு அது அடையாளமாக இருக்கிறது. நெருப்பு ஒளியை கொடுக்கிறது, ஒளி வாழ்வை கொடுக்கிறது. இறைவனும் வாழ்வை கொடுக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டும் அற்புத அடையாளம் நெருப்பு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒளியின் தன்மைகளை நாம் எங்களுக்குள் உள்வாங்க முயற்சி எடுக்க வேண்டும் என்ற சிந்தனையை இன்றைய நாளிலே நாங்கள் வளர்த்து கொண்டு ஒளியை தியானம் செய்யுங்கள், அப்பொழுது ஞானம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்?